என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை உன் வேண்டுதலை நினைத்து கொண்டு மனதார கேட்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல் வரும் வெள்ளிக்கிழமை நடக்கப் போகிறது. அதனால் இந்த பதிவினை கேட்கக்கூடிய நேரம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? தனிமையில் நீ இருக்க வேண்டும். அதே போல் தைரியமாக இருக்க வேண்டும். யாரிடமும் பேசிக்கொண்டு இந்த பதிவினை கேட்கக்கூடாது. அப்படி நீ கேட்டால்தான் என்னுடைய விஷயங்கள் உனக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் புரியும். அதே போல் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கக்கூடிய வேண்டுதல் நடத்தி கொடுப்பேன். இதனால் இந்த தாய் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உனக்கு புரிந்தால்தான் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உன்னால் செய்ய முடியும். அப்படி நீ செய்தால்தான் நான் உனக்காக செய்யப்படக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உடனுக்குடன் நடக்கும். அதனால் இந்த பதிவினை கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகள் மன அமைதியுடன் தனிமையில் இருக்கும் நிலையில் ஏற்படுத்தி கொண்டு இந்த பதிவினை கேள். ஏனென்றால் வாழ்க்கையில் நடக்கக்கூடியது அனைத்துமே சொல்ல இருக்கிறேன். சில நாட்களாக ஏமாற்றங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் என அனைத்தையும் சந்தித்து கொண்டிருக்கிறாய். எப்பொழுதுதான் என் வாழ்க்கை மாறும்? எப்பொழுதுதான் என் வாழ்க்கை உயரும்? ஒவ்வொரு நாட்களும் மாற்றமும் இல்லாமல் மகிழ்ச்சியும் இல்லாமல் வேதனையாகவே என் வாழ்க்கை விரக்தியாகவே சென்று கொண்டிருக்கிறதே. ஒவ்வொரு நாட்களுமே நான் நினைத்தது நடக்கவில்லை, கேட்டது ஆசைப்பட்டது ஒன்று கூட நடக்கவில்லை என்று நீ மனதுக்குள் புழுங்கி கொண்டிருப்பது, அழுது கொண்டிருப்பது இந்த தாயின் உள்ளத்திற்கு தெரியாமல் இல்லை. ஆனால் நான் சில விஷயத்தை நான் சொல்கிறேன், ஆனால் இன்னும் நீ கடைபிடிக்காமல் இருக்கிறாய். ஏனென்றால் இது பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ எவ்வளவு காலதாமதமாக ஏற்படுத்தி கொண்டு பிறகு பார்த்து கொள்ளலாம், அப்புறமாக பார்த்து கொள்ளலாம் என்று கவனக்குறைபாடோடு அலட்சியமாக இருக்கிறாயோ அவ்வளவும் பிரச்சனையில் இருந்து உன்னை மீளுவதற்கு காலதாமதம் ஏற்படுகிறது. ஏனென்றால் சில சூழ்ச்சிகள் செய்யப்படுகிறது. அந்த சூழ்ச்சியால் நீ அதிகமாக பாதிக்கப்படுகிறாய். ஏன் தாயே நீங்கள் காப்பாற்ற மாட்டீர்களா என்று கேள்வி நீ எழுப்புகிறாய். அதுவும் எனக்கு புரிகிறது. நான் உன் இல்லத்திற்கு வந்தால்தானே உன்னை காப்பாற்ற முடியும். என்னை கூப்பிட்ட நபருக்காகவும் கூப்பிட்ட தங்க பிள்ளைகளுக்காகவும் குரல் கொடுப்பேன். என் வார்த்தைகள் மீதும் என் மீதும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால், அவமதித்தீர்கள் என்றால் என்னால் எப்படி வர முடியும்? அது உனக்காக இருந்தாலும் சரி, ஒரு இடத்தில் உன்னை கூப்பிட்டால் தானே நீ செல்வாய். கூப்பிடாமல் அலட்சியம் செய்தால் எப்படி செல்வாய்? நீ சென்றாலும் இந்த உலகத்தை காவல் காக்கக்கூடிய தெய்வம் நான். நான் எப்படி செல்ல முடியும், உனக்கு செய்ய முடியும்? நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். உன்னுடைய பிரச்சனை ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற இந்த தாய் ஓடோடி வருகிறேன். பிரச்சனை இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, வேதனை இருக்கிறது, என் வாழ்க்கையில் கடனும் இருக்கிறது, எப்படி நான் வெளிவருவது என்று புலம்பிக் கொண்டு அப்படியே குமுறிக்கொண்டு தலைகுனிந்து அழுகிறாயே தவிர, தலை நிமிர்ந்து நான் பார், நான் வந்திருக்கிறேன், என்னை உன் இல்லத்திற்கு அழைத்து செல். அனைத்தையும் நீ எங்கெங்கு செல்கிறாயோ, எங்கெங்கு தலை குனிந்து அவமானப்படுகிறாயோ அந்த இடத்தில் அனைத்திலும் நான் தலை நிமிர்ந்து உன்னை வாழ வைக்க என்னை கூட்டி செல், உன்னுடனே என்னை கூட்டி செல். உனக்காக நான் வருகிறேன், உனக்காக உதவி செய்கிறேன். ஒவ்வொரு தருணமும் மாற்றத்தை கொடுக்க இந்த வாராகி தாய், வரம் தரும் வாராகி தாய் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் வரப்போகிறேன். பிறகு தலைகுனிவு இல்லாமல் வெற்றி என்ற மகுடத்தை சூடுவதற்காக இந்த தாய் வருவேன். தங்க பிள்ளையே, உன்னை கைகூப்பி கேட்கிறேன், இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தாதே. அழுகிறாய், என் புகைப்படத்திற்கு முன்னால் நின்று அழுகிறாய், என்னுடைய விளக்கேற்றி அழுகிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, நான் வருகிறேன் என்று சொல்லி இருக்கிறேன். நீ புகைப்படத்தம் வைத்துதான் இந்த நாணயத்தின் மூலமாக உனக்கு வருகிறேன். புகைப்படத்தின் மூலமாக உதவி செய்ய மாட்டீர்களா வாராகி தாயே என்று நீ கேட்கக்கூடிய கேள்வி என் செவிகளில் எட்டுகிறது. எதை செய்தாலும் சிறப்பாக செய்ய வேண்டும். சில சில விஷயத்திற்கு இதை செய்தால்தான் நடக்கும். என்றால் புகைப்பட வழிபாடு என்பது இந்த தாய் உன் இல்லத்தில் முதலடி எடுத்து வைப்பது. இரண்டாவது வழிபாடு எனக்கு தீபம் ஏற்றுவது. மூன்றாவது வழிபாடு லக்ஷ்மி சொரூபம். நான் இந்த நாணயத்தின் மூலமாக லக்ஷ்மி சொரூபமாக வருகிறேன். இந்த தாயின் அவதாரம் பனிரெண்டு. பனிரெண்டில் நான் எடுத்தடி வைக்கப் போவது லக்ஷ்மி சொரூபம். உன்னுடைய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, எவ்வளவு கடன் பிரச்சனையால் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை அறிந்து கொண்டுதான் நான் வருகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்னும் என்னை கூப்பிடவில்லையே தங்க பிள்ளையே, எப்பொழுது கூப்பிட போகிறாய்? நானும் தினம்தோறும் உன்னிடம் வந்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். தங்க பிள்ளையே, உன் பண பிரச்சனையை சரி செய்து கொடுக்கிறேன், உன் வேலை பிரச்சனையை சரி செய்து கொடுக்கிறேன். சில தங்க பிள்ளைகள் எடுத்த காரியங்கள் தடையின்றி சாதாரணமாக நடக்கவில்லை, எவ்வளவு கடின உழைத்தாலும் அதில் போதியமான ஊதியம் கிடைக்கவில்லை, நான் எதிர்பார்க்கக்கூடிய வேலை எனக்கு கிடைக்கவில்லை என்று அழுது கொண்டிருக்கிறீர்கள். நான் வாங்கி கொடுக்கிறேன், என்னை கூட்டி செல். ஒரு விஷயத்திற்கு நல்ல காரியத்திற்கு தொடங்கும் பொழுது என்னை கையிலோ பர்சிலோ அல்லது பாக்கெட்டிலோ வைத்துக்கொண்டு செல் தங்க பிள்ளையே. அந்த இடத்தில் உனக்கு வெற்றி மட்டும்தான் நிலைக்கும் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு தருணமும் இந்த தாய் சொல்லிவிட்டேன், உன்னுடைய அசாதாரணமான விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று அலட்சியம் செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக பிரச்சனைக்கு தீர்வு என்பது சிறிது காலதாமதம் ஏற்படும். அதனால் நான் சொல்வதை கேள். உனக்காக நான் வருகிறேன், உயர்வை கொடுக்கிறேன், உன்னை கைகூப்பி கேட்கிறேன். இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு நீ தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று இந்த தாயின் உள்ளம் ஆசைப்படுகிறது, துடிதுடித்து கொண்டிருக்கிறது. ஏன் என்றால் இன்று உன்னை கைகூப்பி கேட்பதற்கு காரணம், நீ அழுகிறாய், வழி தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த நாணயம் வாங்கினால் நடக்குமா நடக்காதா என்ற எண்ணமே உன்னை வாங்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்று கைகூப்பி கேட்டு, தங்கப்பிள்ளையே, என்னை கைகூப்பி நான் நின்று கொண்டிருக்கிறேன். உன் கரங்களால் இதை வாங்கி கொண்டு செல், உன் காரியம் அனைத்தும் வெற்றியாக முடியும் என்று இன்று இந்த தாய் கைகூப்பி உன்னை வணங்கி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உடனடியாக தொலைபேசியை எடுத்து இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு எந்த இடத்தில் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமோ அந்த இடத்திற்கு என்னை
செல்லும் பொழுது உன் பிரச்சனைக்கு உடனே தீர்வு கிடைக்கிறது. என் தங்க பிள்ளையே, தீர்வு கிடைக்குமா கிடைக்குமா என்று பொறுமையாக கொத்து கொண்டிருந்தால் தீர்வு என்பது கிடைப்பது கடினம்தான். ஆனால் தீர்வு கிடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தால்தான் தீர்வு கிடைக்கும். அதனால் அழுது கொண்டிருப்பதை நிறுத்திவிடு. அழக்கூடிய நாட்களெல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் சந்தோஷ காலம். நான் சொல்வதை கேள். இந்த அம்மாவின் மீது நம்பிக்கை கொள். இந்த வாராகி தாயானவள் உனக்கு எந்த துரோகமோ எதிரிகளையோ அனைத்தையும் செய்து கொண்டிருப்பவர்களை அழிப்பதற்காக உன் இல்லம் தேடி வருகிறேன் என்று சொல்லுகிறேன். பல சூழ்ச்சிகளால் நீ சிக்கிக் கொண்டதெல்லாம் போதும். உன் பணத்தை பிடுங்கிக் கொண்டு அன்பென்ற பெயரில் பொய்யான அன்பை காமித்து உன்னை படுகுழியில் தள்ளியதெல்லாம் போதும். நான் உன்னை காப்பாற்ற வருகிறேன். உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு நான் சொல்லும்படி உனக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்று அனைத்தையும் நான் செய்து உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன், செய்து கொண்டிருக்கிறேன், வெற்றிகளை பல வழங்கி கொண்டிருக்கிறேன். நீயும் அதில் ஒரு நபராக மாற வேண்டும் என்பதனால்தான் இந்த அன்னையின் ஆசையும் கூட. அதனால் உன் கண்ணில் பட்டவுடன் உன் வாழ்க்கை வா மாற வேண்டும், உயர வேண்டும் என்றால் உடனடியாக இந்த தாயை தொடர்பு கொண்டு உன் வாழ்க்கை மறுமலர்ச்சியாக மாற்ற இந்த தாயின் உள்ளம் துடிதுடித்து கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். உன் வாழ்க்கை உயரும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கூடிய விரைவில் நிகழும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் சொல்வதை கேட்டு கண்டிப்பாக தொலைபேசி தொடர்பு கொண்டு உடனடியாக உன் இல்லத்திற்கு என்னை கூட்டி சென்று எங்கு வேண்டுமென்றாலும் கூட்டி செல். உனக்கு வெற்றி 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 மட்டும்தான். பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம்.
அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.